செங்காலி மாலை எந்த ராசியினர் அணிய வேண்டும்? இந்த செங்காலி மாலை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேள்விப்படாமல் இருப்பீங்க. இப்போது கருங்காலி மாலைனா நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஏன்னா தொழிலதிபர்கள், சினிமா பிரபலங்கள் அனைவரும் அணிய தொடங்கிய பிறகு அனைவராலும் பெருமளவு பேசப்பட்டு வரக்கூடியதும் அதிக அளவு விற்பனையாகி வரக்கூடியதும் கருங்காலி மாலை. அதுபோல இந்த செங்காலி மாலைக்கும் ஆன்மீக சக்தி உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த மாலையை யாரெல்லாம் அணியலாம், எந்த ராசியினர் அணிந்தால் அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த செங்காலி மாலையானது முருகப்பெருமானுக்கும் பைரவருக்கும் உகந்ததாக சொல்லப்படுது. அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த செங்காலி மாலைக்கு உள்ளது. செங்காலி மரத்தை வீட்டில் நட்டால் தீய சக்திகள் எதுவுமே அண்டாது. அது மட்டும் இல்லாமல் கோவில்களில் கட்டுமான பணிக்கு இந்த செங்காலி மாலையை பயன்படுத்துவாங்க. கருங்காலி மரத்தின போல செங்காலி மரத்திற்கும் பல கூடுதல் குணங்கள் உண்டு. அது மட்டுமின்றி இதற்கு தெய்வீக ஆற்றலும் உண்டு. தேக்கு மரத்தை விட அதிக வலிமையானதும் சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பா இந்த செங்காலி மாலையானது பிரபஞ்சத்தில் இருக்கும் நல்ல சக்திகளை ஈர்த்து நமக்கு கொடுக்கும். இதனால் இந்த மாலையை அணிந்திருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. ஆகையினால் இந்த மாலை அணிபவர்கிட்ட தெய்வ ஆற்றல் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செங்காலியில கட்டில், தொட்டில் இதெல்லாம் செஞ்சாங்க. இதனால் வீட்டில் தோஷம் தங்காது, குழந்தைகள் நல்ல முறையில் வளர்வாங்க என்ற நம்பிக்கையும் உண்டு. தற்போது இதையெல்லாம் செய்ய முடியாது. இதெல்லாம் செய்ய முடியாம போனா கூட செங்காலியில் மாலை அல்லது கையில காப்பு இதெல்லாம் அணியலாம். சில ராசிகள் இதை அணியும் போது நல்ல பலனை பெறுவதாக சொல்லப்படுகிறது.
முருக பெருமானுக்கும் பைரவருக்கும் உகந்ததாக சொல்லப்படும் இந்த செங்காலி மாலையில் செவ்வாய் பகவானை ராசியின் அதிபதியாக கொண்டவர்கள் அணிந்து கொள்ளலாம். அதாவது மேசம், விருச்சிகம் இந்த ராசிக்காரவங்களும் கிருத்திகை, விசாகம், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இந்த செங்காலி மாலை அணிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாலையை அணிந்திருக்கும் பொழுது காரிய சித்தி உண்டாகும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சுபகாரிய தடை நீங்கும். வண்டி வாகனங்கள்ல இந்த மாலையை தொங்கவிட்டால் விபத்து போன்றவற்றிலிருந்தும் நம்மை காத்து கொள்ளலாம். இதை காப்பாக அணிந்து கொள்வதென்றால் ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் அணிந்து கொள்ளலாம். அசைவம் சாப்பிடும் நேரங்களில் எந்த மாலையை கழற்றி வைத்து விட வேணும். இந்த செங்காலி மாலை நம்முடன் இருந்தால் இதன் பூரண சக்தி நம்முடைய தலைமுறையே காக்கும். இதில் உள்ள ஆற்றல் மந்திரங்களை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. பல்வேறு நன்மைகளையும் பெறலாம்.